ராமானுஜரை பற்றி ராமானுஜ நூற்றந்தாதி என்று 108 பாடல்களை அந்த பெரிய கோயில் நம்பி இயற்றினாராம். இயற்றிட்டு அந்த 100 பாசுரங்களையும் 108 பாசுரங்களையும் எடுத்துட்டு ராமானுஜரிடம் வந்து ராமானுஜரை விழுந்து சேவிச்சு தேவரையருடைய பெருமையை பற்றி 108 பாடல்கள் எழுதியிருக்கிறேன், இதை நீங்கள் கட்டாட்சி தருள வேண்டும், கண்டு ரசித்து அருள் புரிய வேண்டும்னு பெரிய கோயில் நம்பி பிரார்த்தித்தார். ராமானுஜர் வாங்கி படிச்சு பார்த்தார். படிச்சுட்டு 108 பாட்டையும் கிழிச்சு போட்டுட்டாரா ராமானுஜர். என்னன்னு கேட்டார் பெரிய கோயில் நம்பி. ராமானுஜர் பதில் சொன்னாராம், நம்ம பெருமையெல்லாம் இப்படி எழுதக்கூடாது. புகழ் பாடுவதென்றால் பெருமாளை பத்தி பாடணும், தாயாரை பத்தி பாடணும். பாருங்க எவ்வளவு பெரிய அவதார புருஷர் தன்னை எப்படி சொல்லிக் கொள்கிறார்னு. அடியன் சாதாரண மனிதன், நம்மளை பத்தி எல்லாம் இப்படி பாட்டு எழுதக்கூடாது, தயவு செஞ்சு கிழிச்சு போட்டுடுங்கோ, வேற எங்கேயாவது பிரதிகள் இருந்தாலும் அதையும் எரித்து விடுங்கள், என்னையெல்லாம் இப்படி புகழக்கூடாதுன்னுட்டார் ராமானுஜர். இப்போ பெரிய கோயில் நம்பி திரும்பி போனாராம், ரொம்ப வருத்தப்பட்டாராம், என்னடா இது இப்படி ஆயிடுத்தே, ராமானுஜர் புகழை பாட வேண்டும்னு ஆசைப்பட்டோம், ஆனா வேண்டான்னு மறுத்துட்டாரே, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சிந்தித்த போது பெரிய கோயில் நம்பிக்கு ஒரு யோசனை வந்ததாம். என்ன பண்ணிட்டார், ஒரு பாட்டுனா 4 அடிகள் இருக்கும் இல்லையா, 4 அடியிலையும் ராமானுஜர் பெருமையை பாடினா தான் என்னை துதிக்க கூடாதுன்னு சொல்லி அவர் நிராகரித்து விடுகிறார். அப்படி வேண்டாம், பாட்டுல முதல் 2 அடிகள்ல ஒரு திவ்ய தேச பெருமாளின் பெருமையோ ஒரு ஆழ்வாரின் பெருமையோ இப்படி பாட்டின் முதல் 2 அடிகள்ல அவ பெருமையை பாடிடுவோம். அடுத்த 2 அடிகள்ல அவளுடைய அனுகிரகம் பெற்றவர் ராமானுஜர்னு பாடுவோம். இப்படி கொண்டு போனா ராமானுஜரால் மறுக்கவே முடியாது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன். இப்போ நம்ம சங்கரா தொலைக்காட்சியில 1000 நாமங்கள் 1000 கதைகள்னு அடியனுடைய நிகழ்ச்சி ஒளிபரப்பானது. நீங்கள் எல்லாமும் கண்டு கேட்டு ரசித்தீர்கள். அதுக்கு நிறைவு ஃபங்க்ஷன் அவ விழா வைத்தார்கள். விழா வைக்கும் போது சங்கரா தொலைக்காட்சியினர் பார்த்துக்கு நம்மளை கூப்பிட்டு, ஆஹா இவர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார் நம்மளை புகழ்ந்தா நாமே என்ன சொல்லுவோம், நம்மெல்லாம் அவ்வளவு தூரம் உயர்ந்த குணம் உள்ளவாள்லாம் இல்லை, இருந்தாலும் கூட நமக்கே என்ன தோணும், ஐயோ ரொம்ப புகழ்கிறார்களே, கூச்சமா இருக்கே, நாம என்ன சொல்லிடுவோம், இல்ல இல்ல அவ்வளோலாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ ஆச்சாரியன் அனுகிரகத்துல இனிமே தான் வரணும் வேண்டாம்னு சொல்லுவோம். ஆனா நம்ம சங்கரா தொலைக்காட்சியினர் என்ன பண்ணிட்டா, ரொம்ப கெட்டிக்காராளா ஸ்ரீமத் ஆண்டவனையும் அடியேனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமியை அழைத்து, இப்படிப்பட்ட பெரியோர்கள் ஆசீர்வாதம் எல்லாம் இவனுக்கு இருக்கு, அடியனுடைய பஞ்சசம்ஸ்கார ஆச்சாரியன் சிறுபுலியூர் சுவாமி அவருடைய ஒரு அனுகிரக பாஷணம் ஸ்ரீமுகமும் ஒண்ணு வாங்கி அத்தோடு பராசர பட்ட தாசர்னு பட்டமும் கொடுத்துட்டா நாம உடனே இதெல்லாம் எனக்கு கிடையாது வேண்டான்னு சொல்லுவோமா? அந்த ஆச்சாரியனுடைய ஆசீர்வாதம்ங்கிறது அவசியம் நமக்கு வேணும் தானே நாம சொல்லுவோம். இப்ப திருவரங்கத்தமுதனார் என்ன பண்ணிட்டார், பாட்டுல 4 அடினா முதல் 2 அடி நான் ஆழ்வாரை பத்தி சொல்ல போறேன், ஆச்சாரியரை பத்தி சொல்ல போறேன், ஆண்டாளை பத்தி சொல்ல போறேன், பெருமாளை பத்தி சொல்ல போறேன், தாயாரை பத்தி சொல்ல போறேன். அடுத்த 2 அடி அவளுடைய அனுகிரகம் பெற்றதால் தான் ராமானுஜர் இப்படி சிறப்போடு விளங்குகிறார்னு சொல்ல போறேன். இதை ராமானுஜரால் மறுக்கவே முடியாது இல்லையா? இப்படி 108 பாட்டு இயற்றி கொண்டு போனாராம்.